அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல். இது உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. எச்சிலை தின்று கர்மத்தை கரைத்த ஆறுமுக சாமிகள். ஜீவசமாதியில் நடக்கும் வினோத நிகழ்வுகள். வியாழக்கிழமை இரவில் என்ன நடக்கிறது?
விராலிமலையில் இருக்கின்ற முருகனுக்கு சாபம் இருப்பதாக சொல்வார். அந்த சாபத்தை வாங்குவதற்காக தான் நான் அந்த குகையிலேயே இருக்கிறேன் என்றார்.
நடக்காததை நடத்தி வைக்கும் அற்புத மகானின் கதை.
ஆறுமுக சுவாமி சித்தரை பத்தொன்பதாம் சித்தர் என்று அந்தாதி எழுதி திரு அருசோ ஐயா அவர்கள் கையால் அந்தாதி பாட பெற்றவர்.
மகான்களை எப்படி அழைப்பது என்ற குழப்பம் ஏற்படும் போது எப்படி வேண்டுமானாலும் அழைக்கலாம் என்ற முடிவுக்கே மக்கள் வருகிறார்கள். இப்படி அழைப்பது சரியா தவறா என்றெல்லாம் யாரும் பார்ப்பதில்லை. அதனால்தான் மூட்டையை தூக்கிக் கொண்டு அலைந்தவரை மூட்டை சாமிகள் என்று அழைத்தார்கள். பிச்சை எடுத்ததால் பிச்சை சாமிகள் என்று அழைத்தார்கள். அந்த வகையில் எச்சில் பொறுக்கி சாமிகளைப் பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரமானது நகரத்தாரின் செல்வச் செழிப்பால் பிரம்மாண்டமாக இருக்கிறது. ஆனால் மாட மாளிகைகளின் உரிமையாளர்களும் பெரும் வணிக நிறுவனங்களின் முதலாளிகளும் எச்சிலை பொறுக்கி உண்ட ஒரு மகானின் காலடியில் வீழ்ந்து கிடந்ததுதான் இங்கு நகைமுரணாக இருக்கிறது. மனிதனை மிருககுணத்தில் இருந்து மீட்பதுதான் உண்மையான ஆன்மீகம். ஆனால் கண்மூடித்தனமான சடங்குகளும் மூடப்பழக்க வழக்கங்களும் ஆன்மீகத்தில் கலந்துவிட்டது. இந்த போலி ஆன்மீகத்தை ஒழிக்க வந்தவர்கள்தான் சித்தர்களும் மகான்களும். ஜீவசமாதிகள் மட்டும்தான் அன்பின் அதிர்வலைகளால் நிரம்பி இருக்கின்றன. அதற்கு காரணம், அன்பின் வழியே, இரக்கத்தின் வழியே ஆன்மீகத்தை போதித்த மகான்கள் இன்றும் உயிருடன் இருப்பதால் பாசிட்டிவ் அதிர்வலைகள் ஜீவசமாதியில் பேரமைதியை ஏற்படுத்தி இருக்கின்றன. இப்படி அன்பினாலும் இரக்கத்தாலும் நிரம்பிய ஒரு ஜீவசமாதிதான் கோட்டையூர் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சாமிகளின் ஜீவசமாதி. ஆரம்பத்தில் எச்சில் பொறுக்கி சாமிகள் என்றழைக்கப்பட்ட சாமிகள் பின்னர் ஆறுமுக சாமிகள் என அழைக்கப்பட்டார். ஆனால் அவரது உண்மையான பெயர் ஆறுமுகம் அல்ல. ஈரோடு மாவட்டம் ஓலப்பாளையம் என்ற கிராமத்தில் முத்துகிருஷ்ணன் என்ற இயற்பெயரோடு பிறந்தார். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்ததால் வீட்டை விட்டு வெளியேறி நாடோடி போல சுற்றித் திரிந்தார். கிடைத்த வேலையை செய்து வாழ்ந்து வந்த முத்துகிருஷ்ணன் காசி, பத்ரிநாத் போன்ற வடபகுதிகளில் சுற்றித் திரிந்தபோது ஆன்மீகத்தின்பால் நாட்டம் கொண்டார்.
காசியில் அவர் அங்கு இருக்கும் பொழுது அவரை சில போலீஸ்காரர்கள் துரத்தியதாக ஒரு தகவல். அப்பொழுது அவர்களை அவர்களிடமிருந்து ஒளிந்து கொள்வதற்காக ஒரு சிறிய ஒரு குப்பை போடுகின்ற குளத்திலே போய் அவர் ஒளிந்து கொள்கிறார். அங்கு இருக்கும் பொழுது அவர் அவர் அவர்களுக்கு கண்களில் புலப்படவில்லை. அவர் தன்னுடைய உடலில் இருந்து தன்னை தன்னை விடுவித்து கொண்டு அவர் ஒரு ஒரு மாய உருவம் பெற்றிருப்பதாக ஒரு செய்தி உண்டு. அவர் அவர் அப்பொழுதிலிருந்தே தன்னுடைய சித்து விளையாட்டுகளை ஆரம்பித்து விட்டதாக சொல்லுவார்.
காசியில் சில உண்மையான சாதுக்களை கண்டுபிடித்து அவர்களை தரிசித்தார். சித்தம் தெளிந்தார். அந்த சாதுக்களுக்கு உதவியாளராக தன்னை நிறுத்திக் கொண்டார். முத்துகிருஷ்ணனின் சேவையைக் கண்ட அந்த சாதுக்கள் சில ரகசியங்களை அவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இருந்தபோதும் அவரது மனம் அமைதி காணவில்லை. பரமனைத் தேடி மீண்டும் பயணம் கொண்டார். பம்பாய் சென்ற முத்துகிருஷ்ணன் அங்கு நித்யானந்தம் என்ற சாதுவை சந்தித்தார். அவர் மற்றவர்களிடம் காணாத ஓர் ஈர்ப்பு முத்துகிருஷ்ணனிடம் இருப்பதை உணர்ந்தார். முத்துகிருஷ்ணனுக்கு ஆறுமுக சாமிகள் என தீட்சை கொடுத்து தன்னிடமே வைத்துக் கொண்டார். ஆனால் பொக்கிஷங்கள் திறக்கப்பட்டே ஆக வேண்டும், இல்லையென்றால் அதற்கு மதிப்பேது? அதனால் ஆறுமுக சாமிகளாக மீண்டும் Tamilnadu டிற்கு திரும்பினார். ஆனால் அந்த பெயர் கூட நிலைக்கவில்லை. மாறாக எச்சில் பொறுக்கி சாமிகள் என்ற பெயர்தான் அன்பர்களிடத்தில் நிலைத்து நின்றது. காரணம், அவர் எல்லோரும் சாப்பிட்ட பிறகு இலைகளில் இருக்கும் மீத உணவை வீணடிக்கக் கூடாது என்று அதனை எடுத்து உண்டவர். அதனால்தான் எச்சில் பொறுக்கி சாமிகள் என அழைக்கப்பட்டார். அவர் நினைத்தால் ராஜ உபசாரத்தை பெற முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை.
எச்சிக்கலையும் பொறுக்கும் ஆறுமுகசாமி, எச்சில் பொறுக்கிய ஆறுமுகசாமி என்பதன் அர்த்தம், அவர் எச்சிலை இலையிலிருந்து விழுகின்ற எச்சில்களை மட்டும்தான் உண்ணக்கூடியவர். தானாக சென்று பிச்சை எடுக்காமல் அங்கு விழுகின்ற தொட்டியில் விழுகின்ற எச்சில் இலைகளை எடுத்து அதில் இருக்கின்ற அந்த விழுந்த மீதங்களை, அதாவது மக் மனிதர்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் அவர்கள் ஒதுக்குகிறார்கள். தனக்கு துன்பம் என்றால் அதை விட்டு விலக விரும்புகிறார்கள். தன்னுடைய கர்மாவை விட்டு விலக விரும்புகிறார்கள். அந்த கர்மாவை அவர் ஏற்றுக்கொள்வதாக என்பதுதான் அதற்கு அர்த்தம்.
பேராசிரியர் ராக்கப்பனின் தந்தை சிதம்பரம்தான் சாமிகளை கோட்டையூருக்கு அழைத்து வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தன்னுடைய குடும்பத்தில் நிலவிய சிக்கல்களை தீர்க்க வழிதேடி அலைந்திருக்கிறார் சிதம்பரம். அப்போது நல்ல குருந்தப்ப சாமிகள் என்பவர் எச்சில் பொறுக்கி சாமிகளைப் பற்றிச் சொல்லி அவரை பார்த்து வாருங்கள் என அனுப்பியிருக்கிறார். அப்போது ஆறுமுகம் சாமிகள் விராலிமலையில் இருந்தார். சாமிகள் விராலிமலையில் நீண்டகாலமாக இருந்தார். அங்கிருக்கும் குகை ஒன்றில்தான் சாமிகள் எப்போதும் தவம் இருப்பார். அந்த குகையில் வேல் ஒன்றை பிரதிஷ்டை செய்து மக்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார். மயில் முதல் அனைத்து உயிர்களும் அவரது கட்டளையை ஏற்று நடக்கும். விராலிமலையில் சாமிகள் நினைவாக கோயில் எழுப்பப்பட்டிருக்கிறது.
நாங்கள் விராலிமலை குகைக்கு சென்றிருக்கும் பொழுது மயிலை வர வைப்பார். மயிலுக்கு அந்த உச்சாடனங்களை சொல்லி மயிலை நடனமாட விடுவார். பள்ளிக்கு தன்னுடைய தட்டில் இருக்கின்ற அரிசி நெல் பருகு சோற்று பருக்குகளை எடுத்து பள்ளிக்கு உணவு ஊட்டுவார். அவரை சுற்றி பல்லி, பாம்பு, மயில் அனைத்து ஜீவராசிகளும் அந்த குகையிலே வாழும். எதுவும் அவரை சீண்டாது. வா என்று கூப்பிட்டால் மயில் வரும். அவர் சொல்ல சொல்ல மயில் தொகை விரித்து ஆடும். விராலிமலையில் இருக்கின்ற முருகனுக்கு சாபம் இருப்பதாக சொல்லுவார். அந்த சாபத்தை வாங்குவதற்காக தான் நான் அந்த குகையிலேயே இருக்கிறேன் என்றார். விராலிமலை முருகனின் சாபத்தை கொண்டு வாழ்வித்த மேலோன் என்றே அந்த பதிகத்தில் ப பதிவாகி இருக்கிறது. அந் நீண்ட நாட்களாக அந்த விராலிமலை முருகனுக்கு கும்பாபிஷேகம் நடக்காமல் இருந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு இவர் முழுமையாக தீர்ந்து விட்டது. இனிமேல் முருகருக்கு அந்த சாபம் இல்லை, அவர் அங்கு கும்பாபிஷேகத்தை செய்யலாம் என்று கும்பாபிஷேகம் நடத்தியவர்.
யாராவது இலையில் சாப்பாடு கொடுத்தால் அதை உண்ட பிறகு இலையை மடித்து பத்திரமாக வைத்துக் கொள்வாராம். விராலிமலையில் அவர் வாழ்ந்த குகைக்குள் சாப்பாட்டை விசிறி அடித்ததையும் அன்பர்கள் பார்த்திருக்கிறார்கள். சாமிகள் எச்சில் இலையை பத்திரப்படுத்தியதால்தான் அவருக்கு எச்சில் பொறுக்கி சாமிகள் என்ற பெயர் உருவாகியிருக்கிறது. ஆறுமுகம் சாமிகளை பார்ப்பதற்காக அடிக்கடி விராலிமலைக்குச் சென்ற சிதம்பரம் சாமிகளை தனது இல்லத்திற்கு வருகை தர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். ஆறுமுகம் சாமிகள் விராலிமலையில் இருக்கும்போது தன்னை சந்திக்க வரும் அன்பர்கள் வீட்டுக்கு அழைத்தால் அதை நிறைவேற்றி வைப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். அந்த வகையில் சிதம்பரத்தின் அழைப்பின் பேரில் ஆறுமுகம் சாமிகள் காரைக்குடிக்கு வந்தார்.
பல முறை நாங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்த சிறிய வீட்டிற்கு வந்து பல முறை அங்கு தங்கி அங்கு வந்து அவர்கள் உணவு உண்ணும்பொழுது அவர்கள் மேல் வராகி எல்லோருக்கும் ஸ்ரீதேவியை நாடி செல்லும் பழக்கம்தான் இருக்கும். இவர் ஒரு மூதேவி வாசகர், மூதேவி siddhar. வராகி அவரிடம் வந்து அவர் அந்த வராகி அவர் மேல் வரும்பொழுது நமக்கு இருக்கின்ற கஷ்டங்களுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் தெளிவான தீர்க்கமான பரிகாரங்களையும் அதற்குண்டான வழிகளையும் எங்களுக்கு கொடுத்து எங்கள் குடும்பத்தில் இருந்த சிரமங்களை எல்லாற்றையும் அவர் அழகாக ரொம்ப தெளிவாக அதற்கு பாதை அமைத்து கொடுத்தார்.
ஆறுமுகம் சாமிகள் வராகி அம்மனை மானசீகமாக வணங்கி வந்தார். அந்த அம்மனின் அருளால் அவருடைய வார்த்தைகளுக்கு பெரும் மதிப்பு உண்டாயிற்று. சாமிகள் சொன்ன சொல்லெல்லாம் எவ்வித தடங்கல்களும் இல்லாமல் நிறைவேறின. சாமிகள் விராலிமலையில் இருந்தபோது சிதம்பரத்தை அழைத்து தான் சித்தியாகப் போகும் நாளை கூறியிருக்கிறார். என்னை இங்கிருந்து அழைத்துச் செல் என அவர் உத்தரவிட்டதால் ஆறுமுகம் சாமிகளை கண்ணீர் மல்க கோட்டையூருக்கு அழைத்து வந்திருக்கிறார் சிதம்பரம்.
எங்கள் தந்தையார் கண்ணீர் மல்க என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அவர்களால் அதை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. அப்படி ஒரு பரவச நிலையிலே இருந்தார்கள்.
தற்போது ஆறுமுகம் சாமிகள் ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடமானது வெறும் காடாக இருந்தது. இங்கு யாருமே வரமாட்டார்கள். அதிலும் காரைக்குடியிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. இப்படி ஒரு காட்டுக்குள் ஒரு பெரிய குழி இருப்பதை தனது ஞான ஆற்றலால் சாமிகள் உணர்ந்திருந்தார். ஆரம்பத்தில் சாமிகள் சொன்ன இடம் குறித்து யாரும் நம்பவில்லை. ஆனால் சாமிகள் குறிப்பிட்ட இடத்தை போய் பார்த்த அன்பர்கள் ஆச்சரியமடைந்திருக்கிறார்கள்.
இந்த இடத்திலே இந்த அளவிலே ஒரு குழி இருக்கிறது, இந்த இடத்தில் கொண்டு போய் இங்கு எழில் நகர் என்ற இடத்திலே இருக்கின்ற குழியிலே என்னை சம் சமாதி செய்து விடுங்கள் என்று முன்பே பணித்து, இதற்கு மேல் திருவண்ணாமலையிலிருந்து உங்களுக்கு ஒரு லிங்கம் கிடைக்கும், முளைப்பால் தீர்த்தத்திலிருந்து அந்த லிங்கத்தை பெற்று வந்து அதை பிரதிஷ்டை செய்து அதை அந்த சமாதியில் வைத்து அதற்கு தான் நாங்கள் இப்போது பூஜை செய்து கும்பாபிஷேகம் செய்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலிருந்து இன்று வரை நாற்பத்தி மூணாவது குரு பூஜையாக இது வருடா வருடம் வைகாசி விசாகத்திலே நாங்கள் இந்த குரு பூஜையை செய்து கொண்டிருக்கிறோம்.
பேராசிரியர் ராக்கப்பன் ஆறுமுகம் சாமிகளை தனது எட்டு வயதிலிருந்து பார்த்திருக்கிறார். சாமிகள் எப்படி இருந்தார், உங்களின் அனுபவம் என்ன என்ற கேள்வியை அவரிடம் முன்வைத்தோம். சாமிகளுக்கு பீடி புகைப்பது மிகவும் பிடிக்கும் என்றார் ராக்கப்பன்.
எங்கள் இல்லத்திற்கு வருவார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எங்களுக்கு ஒரு சிறிய வீடு. அங்கு அவர்கள் வாசலிலே ஒரு சின்ன நமது சைக்கிள் இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்காக இருக்கிற சிறிய இடத்திற்குள் தான் அவர்கள் படுத்திருப்பார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு பீடி புகைப்பது என்றால் மிகுந்த, அவர்கள் பீடி புகை புகைப்பார்கள். அவர்கள் குளிக்கவே மாட்டார்கள். ஆனால் அவர்களிடம் சென்றால் அவ்வளோ ஒரு நறுமணம் வீசும், ஒரு தெய்வீகம் இருக்கும்.
சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு அவருடைய சாப்பிட்ட எச்சிகள், அவருடைய எச்சில் பட்ட அந்த இது நாங்கள் எங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருக்குறாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்கள்ட்ட அந்த பிரசாதத்தை வாங்கி நாங்கள் சாப்பிட்டு வளர்ந்தவங்க. நாங்கள் இங்கே வந்து எங்கள் கோட்டையூரில் இந்த வீட்டில் இருந்து இந்த எங்களுடைய தந்தையாருக்கும் அவருடைய பாட்டனாருக்கும், எங்கள் தந்தையார் எனக்கு முப்பாட்டனார், அவருக்கும் ஒரு பெரிய கேஸ் நடக்கிறது. இரு இருபத்தைந்து ஆண்டு காலம் நடக்கின்ற அந்த கே கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது வந்து எழுபத்தி நாலாம் ஆண்டில் சொல்கிறார், இந்த வீடு திறந்துருச்சியா ச சிதம்பரம், இந்த வீட்டுக்குள்ளே நீ போக போகிற என்று முன்பே எங்களுக்கு குறிப்பு கொடுத்து, அதே போல் எழுபத்தைந்தாவது ஆண்டு காலம் ஒரு சமரச ஒரு நடு ஒரு எங்கள் இரு குடும்பத்திற்கும் வேண்டிய ஒரு நபர் மூலமாக சமரசம் செய்யப்பெற்று அந்த வீடு திறக்கப்பெற்றது. ஆகையால் எங்களுக்கு வாழ்வில் நடந்த எல்லா விஷயங்களிலும் ஆறுமுகசாமி ஐயாவுடைய தொடர்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. நாங்கள் எங் என்னுடைய பையனுக்கு திருமணம் செய்யும் பொழுது கூட இங்கு வந்து ஐயாவின் ஆசையும் உத்தரவும் பெற்ற பிறகுதான் நாங்கள் திருமணம் செய்தோம்.
சாமிகள் நெடுநெடுவென உயரமாக இருப்பாராம். அவரது கைகள் முழங்கால் வரை நீண்டிருக்குமாம். கிழிந்த பச்சை நிற ஆடைகளை அணிந்திருப்பாராம். விராலிமலையில் அவர் ஒரு பித்தரைப் போல அலைந்து திரிந்து கொண்டிருப்பாராம். ஆறுமுகம் சாமிகளை வராகியின் உபாசகர் என்று ராக்கப்பன் ஏற்கனவே கூறியிருந்தார். வராகி அம்மன் எப்போது ஐயாவிடம் இறங்கி அருள் கூறுவார் என்ற கேள்வியை ராக்கப்பனிடம் முன்வைத்தோம்.
அவர்களுக்கு சாப்பிடும் பொழுதுதான் அந்த வராகி அவர் மேல் பாவிக்கும். அந்த வராகி அவர் மேல் வரும்பொழுது அவருக்கு உத்தரவுகள் வரும். அந்த உத்தரவுகளை எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லிய உத்தரவுகள், அவர் சொல்லிய வார்த்தைகள் அனைத்துமே நடந்திருக்கின்றன. அவர் இதில் வந்து கழுத்தில் வந்து இறங்கும். அதான் சொன்ன மூதேவி siddhar. அவர் வந்து எங்கள் பாட்டியோடைய எங்கள் பாட்டி இந்த வீட்டை வந்து விளக்கமாறு கொண்டு கூட்டிக் கொண்டே இருப்பார். அந்த விளக்கமாறு என்பது ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது வந்து ரொம்ப இரவு இரவில் கூட்டக்கூடாது, கூட்டினா மூதேவி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூதேவியை பிடிச்சி நான் வந்தேன்ப்பா உன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். விளக்கமா விளக்கமாத்து வழியாக நான் என் வீட்டுக்குள்ளார வந்தேன்னு சொல்லுவார். ஏன்னா விளக்கமாறு என்பது நாம் இரவிலே விளக்கு போட்ட பிறகு கூட்டக்கூடாது. எனது என்னுடைய அப்பத்தாவிற்கு கூட்டும் பழக்கம் உண்டு. எப்பொழுதுமே அவர்கள் எப்போதும் கூட்டிக் கொண்டே இருப்பார். வீட்டை சுத்தமாக வைக்க வேண்டும் என்பது அவருடைய பெரிய ஒரு அவா. அதை நிறைவேற்றுவதற்கு அவர் விளக்கமாறை பிடித்து கொண்டு இருக்கும்போது அந்த விளக்கமாறு வழியாக நான் வந்தேன் என்று சொல்வார்.
நவீன கால வாழ்க்கை முறையானது மனிதர்களை தனித்தனி தீவாக மாற்றிவிட்டது. பெற்ற பிள்ளை கூட கைவிட்டுச் செல்லும் காலத்தில் நாம் இருக்கிறோம். இப்படி ஒரு சூழலில் நமது துன்பத்தையெல்லாம் ஆறுமுகம் சாமிகள் ஏற்றுக்கொள்கிறார் என்று கூறுகிறார் ராக்கப்பன்.
நாம் பெற்ற கர்மத்தை இன்னொருவர் பெற்றுக்கொள்வது என்பது சித்தர்களால் மட்டுமே முடியும். அது ஆறுமுக சுவாமி சித்தரை பத்தொன்பதாம் சித்தர் என்று அந்தாதி எழுதி திரு அருசோ ஐயா அவர்கள் கையால் அந்தாதி பாட பெற்றவர். இதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இவர் சமாதியாகிய பிறகு புலவர் சோம இளவரசு என்று பெரிய பேராசிரியர், அவர் கையால் பதிகம் எழுதப்பட்டவர். இருபத்தி நாலு சிந்து எழுதப்பட்டவர்.
ஆறுமுக சாமிகளின் அருளால் கர்மா நீங்கப் பெற்றவர்கள் சாமிகளைப் பற்றி பாடல் இயற்றியிருக்கிறார்கள். இந்த பாடல்கள் இன்று தினமும் சாமிகளின் ஜீவ சமாதியில் பாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆறுமுக சாமிகளை சாதாரண மக்கள் மட்டுமின்றி மிகப்பெரிய மகான்களாக இருந்தவர்களும் சந்தித்துச் சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் ஜீவசமாதியாவதற்கு முன்னர் ஆறுமுக சாமிகளின் ஜீவசமாதிக்கு வந்து பதினைந்து நாட்கள் தங்கிச் சென்றாராம்.
கடக்கம்பட்டி ஐயா கூட தன்னுடைய சித்தி பெறும் நிலையிலே இங்கு வந்து என்னுடைய அப்பன் ஆறுமுகசாமி என்னை அழைக்கிறான் என்று சொல்லி இங்கு வந்து பதினைந்து தினங்கள் இருந்து இங்கு அவருடன் காலத்தை கழித்து என்னுடைய அப்பன் எனக்கு விடை கொடுத்து விட்டான், அவனுடன் என்னை அழைக்கிறான் என்று சொல்லி என்று சொல்லி கடக்கம்பட்டியில் போய் சித்தி ஆகிவிட்டதாக ஒரு செய்தியும் எங்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட ஸ்தலம் இது.
ஆறுமுக சாமிகளின் ஜீவசமாதியில் தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. ஆறுமுக சாமிகளின் ஜீவசமாதிக்கு அன்பர்கள் பசுக்களையும் தானமாக வழங்கியிருக்கின்றனர். இதனால் தினமும் பசுவுக்கு பூஜை செய்யப்படுகிறது. ஆறுமுகம் சாமிகளின் ஜீவசமாதியில் பணிபுரியும் பலர் ஐயாவின் அருளைப் பெற்றவர்கள்தான். குறிப்பாக வியாழக்கிழமை இரவு தங்கி தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்றவர்கள் ஆவர். அவர்களில் சித்ரா என்பவரும் உண்டு.
இங்கு வந்து இங்கு படுத்திருந்து இங்கு எங்களிடம் ஒரு அம்மா வேலை செய்கிறார்கள், சித்ரா என்று. அவருடைய குழந்தை பேசாமலேயே இருந்தது. இருபத்தோரு வியாழக்கிழமைகளில் அது வந்து இங்கே படுத்திருந்து சென்ற பொழுது அந்த குழந்தை பேச ஆரம்பித்தது. அந்த அம்மா நல்லா சமையல் செய்கின்ற அம்மா, அவருடைய கணவர் அழகப்பன், அவரும் ஒரு சமையல் காரர். அந்த குடும்பமே இங்கு வந்து ஐயாவுக்கு வியாழக்கிழமைகளிலும் அமாவாசைகளிலும் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய குழந்தை பேசாத குழந்தை பேச வைக்கிறார். திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்திற்கு இங்கு வேண்டிக் கொண்டு படுத்தால் திருமணம் நடக்கிறது.
ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஒருவர் வேலையை இழந்து இந்தியாவுக்கு திரும்பி கோவில் கோவிலாக சுற்றித் திரிந்தார். கடைசியில் இறுதி முயற்சியாக ஆறுமுகம் சாமிகளை தேடி வந்தார். வியாழக்கிழமைகளில் இரவில் தங்கி பூஜைகளில் கலந்து கொண்டார். அவருக்கும் நம்ப முடியாத அற்புதங்களை ஆறுமுகம் சாமிகள் நிகழ்த்தினார்.
ஒரு ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு நண்பர், அவருடைய வேலைகள் அனைத்துமே பறிக்கப்பட்டு விட்டன. அவரை he was driven out of Australia என்று சொல்வார். அவருக்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் அவ அவரும் அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தையும் இங்கு வந்து, ஐயா எங்கு ஏதோதோ கோயில்களுக்கெல்லாம் நான் சென்று வந்து வந்துவிட்டேன் ஒன்றரை ஆண்டுகளாக, நான் கடைசியாக உன்னை நம்பி வருகிறேன் என்று சொல்லி அவர் இங்கு வந்து சுவாமியின் திருவடியிலே தன்னை ஒப்படைத்துக் கொண்டார். அவருக்கு மூன்றாவது மாதத்திற்குள் முழுமையாக அவருக்கும் அவர் மனைவிக்கும் வேலை கிடைத்து மீண்டும் பப்பு நியூ கினியா என்ற ஒரு இடத்திலே திரும்ப வேலை கிடைத்து மிக வசதியாக இன்றும் எனக்கு தொடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, அன்னை ஐயாவுடைய அருளாசி எங்களுக்கு கிடைக்காவிட்டால் நாங்கள் இப்பொழுது இந்த நிலையில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்றும், இந்த கும்பாபிஷேகம் அனைத்து விஷயங்களிலும் எங்களுக்கு அந்த போட்டோக்களையும் அதையும் எங்களுக்கு அனு அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி அவருடைய பரமசீடனாக அவர்களும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சாமிகளுக்கு அணுக்கச் சீடராக இருந்த சிதம்பரத்திற்கு எச்சில் பொறுக்கி சாமிகளின் ஜீவசமாதி அருகிலேயே ஒரு நினைவு மண்டபத்தை எழுப்பியிருக்கிறார்கள். சாமிகள் ஜீவசமாதியான பின்பு ஏராளமான அற்புதங்களை செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஐயா ஜீவசமாதி ஆகும்போது இந்த இடம் காட்டுப்பகுதியாக இருந்தது. இப்போது அரசு அதிகாரிகள், பெரும் பணக்காரர்கள் குடியிருக்கும் இடமாக மாறிவிட்டது. இதனையும் ஆறுமுக சாமிகள் முன்பே கணித்துக் கூறியது குறிப்பிடத்தக்கது. சாமிகள் மற்றவர்களின் கர்மத்தை வாங்குவதை நாங்கள் நேரில் பார்த்திருக்கிறோம் என்றார் ராக்கப்பன். தீயவர்களின் கர்மாவை ஆறுமுக சாமிகள் வாங்கும்போது அவரது உடல் வேதனைப்படுமாம்.
அவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கும் பொழுதே ஒரு மகா பாவி ஒருத்தவன் அவ அவரை சந்திக்க வருகிறார். அப்பொழுது அவர் சொல்றார், ஆஹா இந்த பாவி வந்துட்டான்டா, எனக்கு பாரு என் காதில் சீழ் ஒழுகுது அப்படிம்பார். அந்த கர்ம பயன் அவருக்கு, அவனை பார்த்த மாத்திரத்தில் அவருக்கு வந்து அந்த பலனும் அதனுடைய பாவங்களும் அவர் அவர் மேல் ஒற்றிக்கொண்டு அவருக்கு கழுத்திலே ஒரு பெரிய வலி வே வேதனையும் ஏற்படும். நமக்கு அது தெரியும். ஆனால் அதை அவர் க கிரகித்துக் கொள்வார்.
கோவில்களுக்குச் செல்பவர்கள் தங்கள் துன்பங்களை வாய்விட்டுக் கூறி நிவாரணம் தேட முயற்சிக்கிறார்கள். ஆனால் மகான்களை நாடிச் சென்றால் நமது துன்பங்களை சொல்லாமலேயே தீர்வு கிடைத்துவிடும் என்கிறார்கள். ஆறுமுக சாமிகள் ஜீவசமாதிக்கு வருபவர்களின் துன்பங்கள் சொல்லாமலேயே துடைக்கப்படுகின்றன.
அவரிடம் சென்று தன்னுடைய கஷ்டங்களை சொல்ல வேண்டும் என்ற எதுவுமே கிடையாது. அவராகவே அனைத்தையுமே கிரகித்து கொண்டு, நீ இதற்காக வந்திருக்கிறாய், நீ போ, நீ கஷ்டம்தான் பட வேண்டுமென்றால் போடா அப்படின்னு அசிங்கமான வார்த்தைகளில் திட்டி அவனை அனுப்பி விடுவார். சாபமும் கொடுப்பார். இந்த பாவி ஏன் இங்கே வரான்னு திட்டுவார். சில பேர் அவரே கூப்பிட்டு, உனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லையா, பிள்ளை பாக்கியம் உண்டு உனக்கு, போ, இத்தனை காலத்துக்கு பிறகு கிடைக்கும் என்றார். எங்களுக்கு நான்காவதாக என்னுடைய தங்கை மீனாட்சி என்று ஒரு மகள் பிறந்தாள். எங்கள் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் மூன்று ஆண் பிள்ளைகளுக்கு பிறகு பெண் மகள் வேண்டும் என்று சாமியிடம் சென்றபோது அவர் அவர் கூட்டி சென்று மீனாட்சி என் திருவடியிலே விட்டு, உனக்கு மகள் பிறப்பால் அதற்கு மீனாட்சி என்று பெயர் வை என்று சொன்னார்.
ஆறுமுக சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி வைகாசி விசாக தினத்தில் ஜீவசமாதியானார். முன்னதாக கோட்டையூரில் இருக்கும் ஒன்பது அடி பள்ளத்தில் என்னை ஜீவசமாதி செய்ய வேண்டும் என்றும் பிற்காலத்தில் அங்கே புதிய நகரம் உருவாகும் என்றும் சாமிகள் சொல்லியிருந்தார். இதையடுத்து சாமிகள் சொன்னது போலவே அந்த ஒன்பது அடி பள்ளத்தில் சாமிகளை இறக்கி ஜீவசமாதி எழுப்பப்பட்டது. ஆறுமுகம் சாமிகளுக்கு ராக்கப்பனின் குடும்பத்தாரும் எல்பி குடும்பம் என அழைக்கப்படுபவர்களும் ஜீவசமாதி செய்வித்து கட்டிடம் எழுப்பியிருக்கிறார்கள்.
எங்களுக்கும் எங் எல்பி குடும்பத்தாருக்கும் ஒரு பெரிய பாக்கியம். எங்கள் தந்தையார் அங்கு பணியில் இருக்கும் காலகட்டத்தில் அவரால் இங்கு முழுமையாக ஈடுபட முடியாத கட்டத்தில் திருப்பி எல்பி குடும்பத்தார் அவர்கள் அவர்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அவர்கள் இந்த சுற்றுப்பிரகாரங்களை கட்டி கொடுத்து இந்த கோயிலை பெரிதாக்கி இது இந்த அளவுக்கு இருப்பதற்கு அவர்கள் ஒரு முக்கியமான பங்கு வகித்தார்கள்.
ஆறுமுக சாமிகளின் ஜீவசமாதி சிவகங்கை மாவட்டம் கோட்டையூரில் இருக்கிறது. திருச்சி காரைக்குடி பேருந்தில் ஏறினால் கோட்டையூரில் இறங்கிக் கொள்ளலாம். அல்லது காரைக்குடி வரை ரயில் மார்க்கமாகச் சென்று பின்னர் அறந்தாங்கி செல்லும் பேருந்தில் ஏறி கோட்டையூரில் இறங்கி ஜீவசமாதிக்குச் செல்லலாம். வாருங்கள், கோட்டையூர் ஆறுமுகம் சாமிகள் என்ற எச்சில் பொறுக்கி சாமிகளை தரிசித்து வருவோம்.
இந்த ஸ்தலத்தில் மிதித்து தன்னுடைய கஷ்டங்களையும் தன்னுடைய பாவங்களையும் சித்தர் ஆறுமுகசாமி ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் திரளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் எச்சில் பொறுக்கி ஆறுமுகசாமி என்று யாரும் இப்பொழுது கூப்பிடுவதில்லை, எச்சிக்கலையும் பொறுக்கும் ஆறுமுகசாமி என்று தான் எல்லோரும் அழைத்து அவரிடம் வந்து தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல் இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.